சகுணம் பாக்குறது எடுத்துக்கலாம். நீங்க யோசிப்பீங்க, நாங்க எங்க சகுணம் பார்த்தோம், அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லையே, அதெல்லாம் மாற்று மத தாக்கள் தானே சகுனம்லாம் பார்ப்பாங்க, நாங்க அப்படிலாம் பாக்குறது இல்லையே நாங்கெல்லாம் யோசிக்கலாம். ஆனாலும் எங்களை அறியாமலே அந்த சகுனம் பார்க்கின்ற நம்பிக்கை எங்களிடத்திலே இருக்கின்றது. ஒரு பறவையை வச்சு எத்தனை நம்பிக்கை? உதாரணமா காகத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். காகத்துல எத்தனை மூட நம்பிக்கை இருக்கு தெரியுமா? உங்களோட பகுதியில இருக்கோ தெரியாது. இந்த மூட நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபடும். காகம் கரைஞ்சா என்ன நினைக்கிறோம்? யாராவது வீட்டுக்கு விருந்தாளிகள் வர போறாங்க, ஒரு கா ரெண்டு காகம் சண்டை பிடிச்சி வாசல்ல விழுந்துட்டுன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த வீட்டுல மையத்தை விட போகுது, யாரோ மௌத்தாக போற போல இருக்குது, காகம் ரெண்டு சண்டை பிடிச்சு எங்களோட வாசல்லையே விழுந்துட்டு. அதே மாதிரி வீடுகள்ல ஆந்தை வந்து நின்றுச்சுன்னா சரி, அந்த வவ்வால் இப்படியான பறவைகள் வந்து வீட்டு கூரையில நின்று கத்தினா சொல்லுவாங்க, அதுவும் ஏதோ மையத்து நடக்க போகுது, யாரோ மௌத்தாக போறாங்க, அதுக்காகத்தான் ஆந்தை வந்து எங்களோட வீட்டுக்கு மேல நிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆந்தையை விரட்டுறதுக்காக சில நுட்பங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா யாருக்காவது? ஆந்தை வீட்டுக்கு மேல நின்று கத்தினா என்ன செய்வீங்க? உடனே உப்பை தூக்கி அடுப்புல போடுறது, உப்பு வடிக்கிற சத்தத்துக்கு ஆந்தை என்ன செஞ்சிடும், அலறி அடிச்சுட்டு அது பறந்துடும் அப்படின்னு நம்பிக்கை. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஆந்தை வாச வீட்டு வா வீட்டுக்கு மேல நிக்குதுன்னு சொன்னா அடுப்புல என்ன செய்வாங்கன்னா, அடுப்பு ஊதுற குழலை கொண்டு நெருப்புக்குள்ள போட்டுருவாங்க, அது உருகிற வாசத்துக்கு ஆந்தை பிச்சுட்டு பெய்த்திரும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்ப இந்த ஆந்தைக்கு, இந்த காகத்துக்கு, இந்த குருவிக்கு, அதே மாதிரி குருவி வந்து ஒரு சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்குள்ள கூடு கட்டினா என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் இந்த மூட நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மூட நம்பிக்கை எல்லாம் யாரிடத்திலே அதிகமாக இருக்கிறது என்றால் நம்மள்ட்ட தான். இந்த பெண்கள் நம்ம கிட்ட தான் என்ன மூட நம்பிக்கைகள் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. ஒரு சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்குள்ள கூடு கட்டின்னு வச்சுக்கோங்க, எங்க வீடுகளுக்கெல்லாம் பூக்கள் இருந்தா அல்லது இப்படி சின்ன சின்ன நிலைகள் இருந்தா என்ன செய்யும்? அல்லது ஃபேனுக்குள்ள வந்து ஒரு சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டும். எங்களை பொம்பளையில என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அது பரக்கத், பரக்கத்துக்காக வந்து என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய பரக்கத் எங்களுக்கு வீடு தேடி வந்திருக்குது, அந்த குருவியை கூட என்ன செஞ்சிடாத கலைச்சிடாதேன்னு சொல்லுவாங்க. சில வீடுகள் என்ன செய்வாங்கன்னா அதுக்காக ஒரு ஹார்ட் போர்ட் பெட்டி எடுத்து ரெண்டு ஜன்னல் வச்சு அதுக்கு ஒரு டோர் வச்சு அப்படியே வெட்டி அப்படியே அதுக்குள்ள வைக்கலெல்லாம் கொண்டு போய் வச்சு அவங்களா ஷிஃப்ட் பண்ணி வைப்பாங்க. என்ன கேட்டா அது அல்லாஹ்வினுடைய அருள், அங்க எங்களுக்கு பரக்கத் வருது, அந்த குருவி மூலமாக எங்களுக்கு பரக்கத் வந்து கொண்டிருக்கின்றதுங்கிற நம்பிக்கை. அப்ப பறவைகள் மூலமாக இந்த சகுனம் பார்க்கின்ற, இதுதான் சகுனம்னு சொல்றது. இந்த சகுனம் பார்க்கின்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட மட்டுமா இருக்குதுன்னு கேட்டா ஜாஹிலியா கால சமூக மக்களிடத்திலேயும் என்ன இந்த நம்பிக்கை இருந்தது, அந்த கற்காலத்திலேயும் என்ன இந்த சகுனம் பார்க்கின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. எப்படி என்று சொன்னால் அந்த ஜாஹிலியா கால மக்கள் என்ன செய்வாங்கன்னா பறவைகளை பிடிச்சு பறக்க விடுவாங்களாம். இந்த பறவையை பறக்க விட்டா அந்த பறவை வலது பக்கம் சிறகடிச்சு போனா தான் நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு பிரயாணம் போகணும்னு சொன்னா முதலாவது என்ன செய்வாங்கன்னா ஒரு பறவையை பிடிச்சு பறக்க விடுவாங்க. பறக்க விட்டா அந்த பறவை வலது பக்கம் சிறகடிச்சு போனால் பயணத்தை தொடர்வார்கள். இடது பக்கம் அந்த பறவை சிறகடித்து போனால் என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா பயணம் போக மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை. இடது பக்கம் போனா எங்களுக்கு கெட்ட சகுனம், ஏதாவது ஆபத்து நிகழ்ந்துடும் அப்படின்னு செய்வாங்கன்னா அந்த பிரயாணத்தை போக மாட்டாங்க. இப்படியான பறவைகளை வைத்து சகுனம் பார்க்கின்ற அந்த நம்பிக்கை ஆதி காலத்துல ஜாஹிலியா கால சமூக மக்கள் மத்தியிலே இருந்தது. அது அப்படியே அருவி அருவி இன்னும் எங்கள் மத்தியிலும் இருக்கின்றது. நாங்க பறவையை பிடிச்சு பறக்க விடாம பறந்து வந்த பறவையை வச்சு என்ன செய்யறோம்? நல்லது கெட்டதுகளை நாங்கள் தீர்மானித்துக் கொண்டு கொள்கின்றோம். இந்த நல்லது கெட்டதுகளை இந்த பறவைகளை வச்சு நாங்கள் தீர்மானிக்கிறோமாக இருந்தால் எங்களுடைய அறிவு எவ்வளவு மட்டமானது என்பதனை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹு தாலா படைத்த படைப்பினங்களிலே மிகவும் அறிவாளியான படைப்பினமாக இந்த மனித சமூகத்தை படைத்திருக்கின்றார். ஆறறிவு கொண்டவர்களாக, பகுத்தறிவு உள்ளவர்களாக, சிந்திக்கக்கூடியவர்களாக, பேசக்கூடியவர்களாக, சிரிக்கக்கூடியவர்களாக, ஒவ்வொன்றையும் கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக, அறிவுபூர்வமாக மனிதர்களைத்தான் படைத்திருக்கின்றான். ஆனால் ஆறறிவு கொண்ட இந்த மனித சமூகம் என்ன செய்கின்றது என்று சொன்னால், தன்னை விட அறிவில் குறைந்த, பகுத்தறிவு இல்லாத, பேச முடியாத அந்த ஜீவராசிகளை பார்த்து தன்னுடைய செயலை தீர்மானித்துக் கொள்கின்றார். காகம் வந்து வாசல்ல கத்திரிக்கும், அதுக்கு பசிக்குது, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது வந்து கத்திட்டு போகும். ஆனா நாங்க நினைக்கிறோம் யாரோ வார செய்திய இந்த காகம் என்ன செய்யுதுடா எங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்குது, எங்களுக்கு ஒரு முன்கூட்டி இந்த காகம் தகவலை கொண்டு வந்து தருகுதுன்னு நாங்க நினைக்கிறோம். விழ போற ஜனாசாவை முன்கூட்டியே இந்த ஆந்த காகம் எல்லாம் எங்களுக்கு வந்து சொல்லுது என்று நினைக்கிறோம். அப்ப இந்த நம்பிக்கைகள் எங்கே எங்களை கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னால், இஸ்லாத்துக்கு மிகவும் எதிரியான, மிகவும் எதிரான ஒரு கொள்கையான ஷிர்க் என்கின்ற இணை வைத்தலிலே எங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லா ஹுவ. மறைவான ஞானத்தின் திறவுகள் என்பது அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட மறைவான ஞானம் கிடையாது. அல்லாஹ் தஆலா அறிவித்து கொடுத்த சில செய்திகளை தவிர ஏனைய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால யார் நிக்காங்கன்னு கேட்டா பார்த்து தான் சொல்லுவாங்களே தவிர சும்மா நின்று சொல்ல மாட்டாங்க. எனக்கு பின்னால அபூபக்கர் இருக்கிறார், எனக்கு பின்னால உமர் இருக்கிறார் என்று சும்மாக சொல்ல மாட்டாங்க. திரும்பி பார்த்தா தான் சொல்லுவாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. அல்லாஹ் தஆலா அறிவித்து கொடுத்த சில விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மறைவான ஞானம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் படைத்த இந்த பறவைகளுக்கு எப்படி மறைவான ஞானம் வரும்? நாங்கள் யோசிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வலில்லாஹி கைபு ஸமாவாத்தி வல் அர்த். வானங்கள் பூமியினுடைய மறைவான ஞானம் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த பறவைகளை வைத்து சகுனம் பார்க்கின்ற இந்த நம்பிக்கை எங்களுக்கு இணை வைப்பிலே கொண்டு போய் விட்டு விடுகின்றது. இந்த இணை வைப்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹு தஆலா இணை வைக்கின்ற இந்த பாவத்தினை ஒரு போதுமே மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அவன் நாடிய ஏனைய பாவங்களை மன்னிப்பானே தவிர இந்த இணை வைத்தலுங்கின்ற இந்த பெரும் பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னிக்க மாட்டேன் என்று திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள், வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah. இணை வைப்பவருக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்தை தடை செய்து விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அன்பான சகோதரிகளே, எங்களை அறியாமல் நாங்கள் இந்த இணை வைத்தல் செயற்பாட்டிலே நாங்கள் ஈடுபட்டிருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் செய்த இந்த இணை வைப்பு காரியத்திலிருந்து மன்னிப்பு கேட்காமல் நாங்கள் மரணித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நாளை மறுமையினுடைய நிலை மிகவும் கவலைக்கிடமானதாக மாறிவிடும். எனவே இந்த இணை வைத்தல் என்ற இந்த பாவத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.